Friends, welcome to Glad Fashion. நீ Glad Fashionல நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த Brasso sarees தான் நமக்கு வந்து sales வந்திருக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த Brasso சாரீஸ்னாலே உங்களுக்கு தெரியும், நல்ல அழகான ஒரு கோல்டன் லுக்கு கொடுத்துரும். இந்த ஜரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த டிஷ்யூ பேட்டர்ன்லேயே தான் இருக்கும். செம சூப்பரான saree வந்து பாடி ஃபுல்லாகவே பிளைனாக இருக்குது. நல்ல அகலமான ஒரு பார்டர், இந்த ரெண்டு பக்கமே இந்த மாதிரி தான் இருக்குது. மேலே வந்து ஒரு குட்டி பார்டர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு முந்தி வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சாரீக்கான ப்ளவுஸ் வந்து இந்த முந்தியில வந்து பிளைன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து டிஷ்யூ பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. சாரியோட ஸ்டஃப்பும் வந்து ரொம்பவே சூப்பரான saree. உங்களுக்கு இந்த சாரியோட rate only four ten rupees மட்டும்தான். செம சூப்பராக இருக்குது. ரெண்டு saree வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் உங்களுக்கு ஒன் கேஜிக்கான கொரியர் சார்ஜ் வரும். நான் கட்டியிருக்க மாதிரி அதே சாரியில் பார்த்தீங்கன்னா பார்டர் மட்டும் இந்த மாதிரி பிங்க் கலருங்க பாருங்க. அதே எல்லோவில் பிங்க் கலர் பார்டரில் வரும் ஃபுல் வியூ. இதுதான் சாரியோட உங்களுக்கு ஃபுல் வியூ. ரெண்டு பக்கமே வந்து உங்களுக்கு ஒரே சைஸில் தான் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சாரியும் ஒரு மாதிரி இருக்கும். இது பாருங்க, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸு, இது உங்களுக்கு முந்தி. சாரி முந்தி இந்த இருக்குது, பிளெயினாக தான் இருக்குது ப்ளவுஸு. சாரி பிளெயின் ப்ளவுஸு, முந்தி வந்து இந்த மாதிரி டிசைனில் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் கட்டியிருக்க மாதிரியே தான் இந்த saree colour பார்த்தீங்கன்னா எல்லோ வித் அழகான பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. சாரிக்குரிய கேட்லாக் பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும் ஃபுல்லாக. இந்த பாருங்களேன், ரெண்டு பக்கமும் உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியோட முந்தி பாருங்க, இதுதான் வந்து உங்களுக்கு சாரியோட முந்தி. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து இந்த கோல்டன் இது ஒர்க் இருக்கும், அந்த ஜரி மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு சூப்பராக இருக்கும். ப்ளவுஸோட நீங்கள் போட்டு கட்டும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். சாரியோட ரேட்டு திரும்பவும் சொல்கிறேன், ஃபோர் டென் ருபீஸ் மட்டுமே. நெக்ஸ்ட் கலர் பாருங்களேன், அழகான ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு அழகு க்ரீனில் நல்ல ஒரு இங்க் ப்ளூ கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் பார்டர் பாருங்க, சேமாக இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்டர். இந்த Brasso சாரீஸ்னாலே ஒரு மாதிரி நல்ல ஒரு ஷைனி லுக் இருக்கும். அதாவது கோல்டன் கலரில் அந்த மாதிரி வரும். இங்கே பாருங்க, இதான் வந்து உங்களுக்கு முந்தி, அழகான கோல்டன் கலரில் இருக்கா. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இது வந்து பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு பிளெயினாக தான் இருக்குது. பாருங்க, நான் இப்போ கட்டியிருக்கேன் பாருங்க, இதே மாதிரி தான் லுக் வரும் உங்களுக்கு. எல்லா saree எந்த saree கட்டினாலும் சேம் கலர் தான் இது. அதனால நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டல. இங்கே பாருங்க, இதுவும் இதுவும் சேம். நான் கட்டியிருக்க சாரியும் இது same colour. Okay, next saree பாருங்களேன், எவ்வளோ ஒரு இங்கே பாருங்க, உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. Saree ஃபுல்லாக கோல்டன் ஜரி போட்ட மாதிரி அழகாக அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. சாரியோட ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி நேவி ப்ளூ பார்டர் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து ஒரு மாதிரி ரெட்டிஷ், அந்த ஆரஞ்சும் ரெட்டும் கலந்த மாதிரி இருக்குது. ரெண்டு நல்ல full and leaf design, body ஃபுல்லாகவே ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. ப்ளவு அது முந்தி பாருங்கள், இதுதான் உங்களுக்கு முந்தி. சாரியோட முந்தி ரொம்பவே அழகாக இருக்குது. அதே மாதிரி ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு நேவி ப்ளூவில் பிளெயின் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இதில் வந்து ஃபுல்லாக பாடியில் உங்களுக்கு டிசைனோட வந்திருக்கு இந்த சாரீஸ். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா அதே டிசைன் தான், பட் கலர் வந்து நல்ல அழகான மேங்கோ எல்லோவில் நல்ல ஒரு ரெட் கலர் saree.
இதான் சாரியோட ஃபுல் வியூ. உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து வெறும் பிளெயின் ரெட். இதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். இது வந்து உங்களுக்கு முந்தி அழகாக இருக்கும், சூப்பராக இருக்குது. எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே அழகாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் கலர் வந்து அழகான ஒரு ப்ளூயிஷ் கலர் கூட நல்ல அழகான ஒரு பிங்க் கலர் வந்திருக்கு. இது வந்து ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் டபுள் சைட் பார்டர் இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து சாரியோட முந்தி உங்களுக்கு பல்லு. ப்ளஸ் லைட்டுக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் எப்படி தெரியுதுன்னு தெரியல. இது வந்து ப்ளவுஸு, பிளெயின் ப்ளவுஸு. Saree பாருங்க, அழகான ஒரு க்ரீன் கலரில் நல்ல ஒரு இங்க் ப்ளூ பார்டர் கொடுத்துருக்காங்க. இதான் உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ. இதான் உங்களுக்கு சாரியோட பல்லு. அழகான ஒரு இங்க் ப்ளூ. இந்த க்ரீன் வித் இங்க் ப்ளூ ரொம்பவே அழகாக இருக்குது. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தம் நம்மகிட்ட ஏழு கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் பிளெயின் saree வேணுமா, இந்த மாதிரி டிசைன் போட்டு வேணுமாங்கிறத நீங்கள் பார்த்துட்டு உங்களுடைய ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணுங்கள். இப்போ நிறைய பேர் வெப்சைட்டில் ஆர்டர் கொடுக்கீங்க. ஸோ உங்களுக்கு வெப்சைட்டில் கொடுக்க தெரிஞ்சவங்க W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போய் ஆர்டர் கொடுங்க. அப்படியும் இல்லை வாட்ஸ்அப்பில் தான் எனக்கு ஆர்டர் கொடுக்க தெரியும்னு சொல்கிறவங்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் கொடுக்கலாம். Eight zero one five zero double eight three one செவன்கிற WhatsApp நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி உங்களை ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.